பொன்னாடை அணிவித்து அன்போடு வரவேற்று இந்த சிறப்பான முத்தான ஆட்சி, சிறப்பான நலத்திட்டங்களை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்ற தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய அங்கம் வகிக்கின்ற சட்டப்பேரவையினுடைய தலைவராக வைத்திருந்து சீரும் சிறப்புமாக செம்மையாக இந்த சட்டப்பேரவை நடக்க வேண்டும் என்கின்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் ஐயா அப்பா அவர்கள் இந்த தொகுதிக்கு மாத்திரமல்ல தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் செல்ல பிள்ளையாக வீற்றிருக்கிறார். தாமிரபரணி நாயகன் என்ற மிகப்பெரிய பாராட்டுதலை பெற்று இப்பொழுது கூட்டு குடிநீர் திட்டத்தின் சார்பாக நம்முடைய தொகுதிக்கு குறிப்பாக நான்கு ஐந்து பேரூராட்சிகள் மற்றும் இருபத்தாறு ஊராட்சிகள் பயன்பெறுகின்ற முகமாக கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்து ஒவ்வொரு வீடுகளுக்கும் தண்ணீர் வழங்க வேண்டும் என்கின்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் எப்படி இந்த தொகுதிக்கு பல்வேறு திட்டங்களை ஏற்படுத்திக் கொண்டாரோ, தாமிரபரணி நீர் இங்கிருந்து கடற்கரை கிராமம் வரை செல்வதற்கு தன்னுடைய ஆக்கமும் ஊக்கமும் அளித்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய சட்டப்பேரவை தலைவர் அவர்கள் இதோ மேடைக்கு வந்துவிட்டார்கள். அவர்களை கரவொலிப்பை எழுப்பி கைத்தட்டி வருக வருக என வரவேற்று அந்த வெற்றி பெற்ற காளைகளுக்கு அருகிலே இருந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டு இங்கே வெற்றி பெற்ற காளைகளுக்கு சிறப்பு செய்கின்ற முகமாக பூமாலைகள் மற்றும் சால்வைகள் அணிவித்து அந்த காளைகளை சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி மேடைக்கு அருகாமையிலே வருகை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் ஆதரவோடு உங்களுடைய எண்ணத்தின் அடிப்படையில், நல்லெண்ணத்தின் அடிப்படையில் நல்லாட்சி நாயகர் தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய ஆட்சியிலே சட்டப்பேரவையினுடைய நடுநாயகமாக வீற்றிருக்கின்ற சட்டப்பேரவைத் தலைவர்.
மாட்டு வண்டி பந்தய வீரர்களின் சார்பாகவும் பார்வையாளர்கள் சார்பாகவும் ரசிகர் மன்றத்தின் சார்பாகவும் வருக வருக என உங்களை வரவேற்றுக் கொள்கிறோம். மேலும் இங்கே வருகை புரிந்துள்ள தமிழ்நாடு காளைய வளர்ப்போர் நலச்சங்கத்தின் தலைவர் அண்ணன் மோகன் குமாரசாமி அவனியாபுரம் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொண்டு, மாநில தலைவர் சிவளையார்குளத்தைச் சேர்ந்த சகோதரர் அண்ணன் வள்ளி அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொண்டு, மேலும் எங்களுக்கு இந்த போட்டிக்கு பெரும் உதவியாக இருந்து பரிசு தொகையும் வழங்கிய அருமை சகோதரர் ஏ ஆர் ரகுமான் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொண்டு, ஆனைகுளம் பேரூராட்சி ஆனைகுளம் ஊராட்சியினுடைய தலைவர் மாமா ஹசன் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொண்டு, மேலும் அரசு வழக்கறிஞர் முத்துகிருஷ்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொண்டு, அருமை சகோதரர் சேக் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். அண்ணன் முத்துக்குமார் அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொண்டு இந்த நிகழ்ச்சி இன்று வள்ளியூரில்
பூச்சிட்டு மாடு பந்தய நிகழ்ச்சிக்கு வருகை தந்து நம்முடைய ஜல்லிக்கட்டு என்று சொன்னாலே அவனியாபுரம் என்றுதான் சொல்வார்கள். அந்த மண்ணின் மைந்தரும் இந்த மாட்டு வண்டி போட்டியை சிறப்பாக நடத்துவதற்கு ஒரு இயக்கம் ஆரம்பித்து அதன் தலைவராக செயல்பட்டவரும் இந்த நிகழ்ச்சியிலே உங்கள் மத்தியிலே உங்களை எல்லாம் வாழ்த்தி அமர்ந்திருக்கின்ற அன்பிற்குரிய மோகன் சாமிக்குமார் அவர்களே, எங்களுடைய பாளையங்கோட்டை கிழக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளரும் கழகத்தில் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற தற்போதைய அந்த சங்கத்தினுடைய தலைவர் அருமை தம்பி கண்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற நெல்லை கிழக்கு மாவட்ட துணை செயலாளரும் வள்ளியூர் பேரூராட்சி சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கிற அன்பிற்குரிய அருமை தம்பி பாசத்திற்குரிய தம்பி நம்பி அவர்களே, பேரூர் கழக செயலாளர் சிறப்பாக இந்த இயக்கத்தை வழிநடத்தி வருகின்ற அருமை தம்பி சேது அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மாநகர துணை மேயர் அன்பிற்குரிய தம்பி ராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்துக் கொண்டிருக்கின்ற அருமை தம்பி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய
இரண்டாவது பரிசை தட்டி சென்றது தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பி விஜயகுமார், மெடிக்கல் சண்முகபுரம்.
இந்த இரண்டாவது பரிசு ரூபாய் முப்பதாயிரத்தி ஒன்றை வழங்குபவர் நெல்லை கிழக்கு மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் வே நம்பி அவர்கள். இந்த இரண்டாம் பரிசு முப்பதாயிரத்தி ஒன்றை வழங்குபவர் வே நம்பி அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுகள், நன்றிகள்.
மூன்றாவது பரிசை தட்டி சென்றது ஸ்ரீ மாயாடி துணை சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிக்குளம் கிருஷ்ணாபுரம், நெல்லை மாவட்டம்.
மூன்றாம் பரிசு ரூபாய் இருபதாயிரத்தி ஒன்றை வழங்குபவர் ஆவரைக்குளம் ஓயம் நிறுவனத்தார் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி. மூன்றாம் பரிசு ஓம் ஓம்
மூன்றாவது பரிசை தட்டி சென்றது ஸ்ரீ மாயாண்டி துணை சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிக்குளம் கிருஷ்ணாபுரம், நெல்லை மாவட்டம்.
ஆவரைக்குளம் ஓம் ஓம் நிறுவனத்தார்.
நடுமாட்டு வண்டி பந்தயத்திற்கு அனைத்து கோப்புகளையும் வாரி வாரி வழங்குபவர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய வி நம்பி அவர்கள், நெல்லை கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் அவர்கள்.
மூன்றாம் பரிசு இருபதாயிரத்தி ஒன்றை வழங்குவோர் ஓம் ஆவரைக்குளத்தை சார்ந்தவர்கள் அவர்களுக்கு எங்களுடைய நன்றி.
நான்காவது பரிசை தட்டி சென்றது புவனேஸ்வரி அம்மன் துணை எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து அருண் தேவர் வள்ளியூர்.
நான்காம் பரிசு ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்றை வழங்குபவர் போங்க போ தம்பி உள்ளவர்.
Bhuvaneswari Amman துணை S R S Shankar Samiyathu Arun Thevar Valliyur.
Rajkumar Kalaselvi R K S family நான்காம் பரிசு பத்தாயிரத்தி ஒன்றை வழங்குபவர் ராஜ்குமார் கலாசெல்வி ஆர் கே எஸ் குடும்பத்தார் சார்பில்.
கொடி பரிசு முதல் கொடியை தட்டி சென்றது மறுகால் தலை முருகேஷ். முதல் கொடி வாங்கும் சாரதிக்கு இரண்டாயிரம் வழங்குபவர்
பூஞ்சிட்டு மாடு.
அண்ணே நடுமாட்டுக்கு நடுமாட்டு கொடி பரிசு இரண்டாயிரம். மறுகால் தலை முருகேஷ், மறுகால் தலை முருகேஷ். யார் வரா? வாணே வாணே.
நடுமாடு கொடி பரிசு.
பூஞ்சுட்டு மாட்டு பந்தயத்தில் முதல் சுற்றில் முதல் பரிசை தட்டி சென்றது வள்ளி நினைவாக வேணி பாளையங்கோட்டை முத்தாச்சி நினைவாக நிசாந்த் முத்தூர். வாங்கனே.
இந்த பூஞ்சிட்டு மாடுடைய முதல் பரிசு முப்பதாயிரத்தி ஒன்றை வழங்குபவர் நெல்லை மாவட்ட வர்த்தகரணி அமைப்பாளர் நெல்லை ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள்.
அந்த கோப்பையை சேர்த்து கொடுக்கணும்னு சொல்லுவானே, அந்த கோப்பை வழங்குறோம்னு சொல்லியிருக்கேன். நிலா பேக்கரி கோப்பை வழங்குவர் நிலா பேக்கரி வள்ளியூர்.
வாங்குறாள் வாங்குறாள் இந்த பக்கம்.
முதல் பரிசை தட்டிச்சது வள்ளி நினைவாக வேணி பாளையங்கோட்டை முத்தாச்சி நினைவாக நிசாந்த் முத்தூர்.
இந்த முதல் பரிசு முப்பதாயிரத்தி ஒன்றை வழங்குவர் திரு ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள். ஓ, சரி சரி சரி.
இரண்டாவது பரிசை தட்டி சென்றது உலக்கர் இசைக்கு முத்து தேவர் வள்ளியூர் ஆனைக்குட்டி தேவர் காங்கையன் கூட. முதல் சுற்றுல இரண்டாவது பரிசு. முதல் சுற்றில் இரண்டாவது பரிசை தட்டி சென்றது உலகர் இசைக்கு முத்து தேவர் வள்ளியூர் ஆனைக்குட்டி தேவர் காங்கையன் குடம் இரண்டாவது பரிசு.
இந்த இந்த இரண்டாவது பரிசு இருபதாயிரத்தி ஒன்றை வழங்குபவர் நெல்லை மாநகராட்சியுடைய துணை மேயர் வணக்கத்திற்குரிய கே ஆர் ராஜ் அவர்கள்.
ஆனா இந்த கோப்பை கொடுக்கறவங்க சொல்லிருங்க. மூன்றாவது பரிசை தட்டி சென்றது முதல் சுற்றில் மூன்றாவது பரிசு ஓம் ஆவரை குலாம். கோப்பை வழங்குவர் நிலா பேக்கரி வள்ளியூர்.
மூன்றாம் பரிசு பதினையாயிரத்தி ஒன்றை வழங்குபவர் பத்மா புளியடி.
ஓம் ஆவரைக்குளம். ஓம் ஆவரைக்குளம் மூன்றாவது பரிசை தட்டி சென்றது. நான்காவது பரிசை முதல் சுற்றில் நான்காவது பரிசை தட்டி சென்றது முத்தையா தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் மணிகட்டி மாடசாமி இதனை முத்துக்குமார் முத்தூர்.
நான்காம் பரிசு ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்றை வழங்குவர் ஆனைக்குளம் பஞ்சாயத்தினுடைய தலைவர், வள்ளியூர் ஒன்றிய ஊராட்சி கூட்டமைப்புடைய தலைவர் திரு ஹசன் மைதீன் அவர்கள்.
கோப்பை வழங்குபவர் நிலா பேக்கரி வள்ளியூர். முதல் கொடி வாங்கும் சாரதிக்கு ஆயிரத்தி ஐநூறு. முதல் பரிசை தட்டி சென்றது காசி சீவலப்பேரி காசி. நீ வாங்குறியா? முருகா முத்தூர் முருகன் அவர்கள் இந்த பரிசை வாங்குறார்கள். அடே பரிசு கொடுக்கணும்னு சொல்லுங்க, பரிசு கொடுக்கணும்னு சொல்லுங்க.
ஆ நான்காம் பரிசு
பூஞ்செட்டுல கொடி பரிசு கொடுக்காங்க.
கொடி பரிசு யார்?
முதல் கொடி வாங்குறது, முதல் கொடி வாங்குறது. பூஞ்செட்டில் இரண்டாவது சுற்றில் முதல் பரிசை தட்டி சென்றது பண்ணையார் நம்பிராஜ பாண்டியன் நம்பி தலைவன் பட்டயம் திருக்கணங்குடி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. முதல் பரிசை தட்டி சென்றது இரண்டாவது சுற்றில் பண்ணையார் நம்பிராஜன் பாண்டியன் நம்பி தலைவன் பட்டயம் திருக்கணங்குடி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. அந்த கப்பை வழங்குவர் வே நம்பி அவர்கள், நெல்லை கிழக்கு மாவட்ட துணை செயலாளர். இரண்டாவது பரிசு இரண்டாவது பரிசு இரண்டாவது சுற்றில் இரண்டாவது பரிசை தட்டி சென்றது உதயம் துரைப்பாண்டியன் நாளந்துள்ளா. உதயம் துரைப்பாண்டியன் நாளந்துள்ளா. கொடி பரிசு. இந்த பரிசை வழங்குபவர் திரு கே ஆர் ராஜு அவர்கள், நெல்லை மாநகராட்சி துணை மேயர் அவர்கள். கோப்பை வழங்குபவர் வே நம்பி அவர்கள்.
மூன்றாவது பரிசு மூன்றாவது பரிசு இரண்டாவது சுற்றில் மூன்றாவது பரிசை தட்டி சென்றது சிவபார்வதி பங்களா நிசாந்த் வல்லநாடு ஸ்ரீ மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Azhagan நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். அண்ணே அந்த மூணாவது பரிசு கொடுக்க சொல்லுங்க, மூணாவது பரிசு கொடுக்க சொல்லுங்க. நோட்டீஸ்ல ரெண்டு ரெண்டா பிரிச்சிருக்குல்ல. மூன்றாவது பரிசை தட்டி சென்றது சிவபார்வதி பங்களா நிசாந்த் வல்லநாடு ஸ்ரீ மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram.
மூன்றாவது பரிசு
அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
மூன்றாவது பரிசை வழங்குவர் புளியடி பத்மா அவர்கள்.
நான்காவது பரிசு இரண்டாவது சுற்றில் பூஞ்செட்டில் இரண்டாவது சுற்றில் நான்காவது பரிசை தட்டி சென்றது மலை பார்வதி அம்மன் துணை பி பலவேசம் மணக்கரை. மலை பார்வதி அம்மன் துணை பி பலவேசம் மணக்கரை.
வா முன்னால் முன்னால்.
கொடி பரிசு. கொடி வாங்கும் சாரதிக்கு. ஆமா.
இந்த சிறப்பு நிகழ்ச்சியை ஆரம்பத்திலிருந்து எங்களுக்கு தொகுத்து வழங்கி நன்றாக ஒத்துழைப்பு வழங்கிய திரு அருமையண்ணன் கருப்பசாமி அவர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்யப்படுகிறது. நம்முடைய சபாநாயகர் சால் வடித்து காலை நான்கு.